இந்தியா கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த செயலையும் செய்ய மாட்டேன் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி நூலாசிரியர் மூன்யா சே இன்பா எழுதியிருக்கும் மிசா முதல் கோட்டை வரை என்ற நூலின் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முதல் பிரதியை வெளியிட்டார். அதனை மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய திருமாவளவன், இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் தமக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. எனவே கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த செயலையும் தாம் செய்ய மாட்டோம் என்று குறிப்பிட்டார்.
இந்த திமுக கூட்டணியை உருவாக்கியதில் எனக்கும் சிறிய பங்கு உண்டு. நானும் அதிலே என்னாலான பணிகளை செய்திருக்கிறேன், முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். இந்தியா பிளாக் என்கிற கூட்டணியை உருவாக்கியதில் எனக்கும் ஒரு பங்கு உண்டு என்கிற போது இதற்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவை எப்படி திருமாவளவன் எடுப்பான்? அதற்கான தேவை என்ன? வெறும் எண்ணிக்கைகளை வைத்து முடிவு செய்யக்கூடியவனாக நான் இல்லை. கலைஞரோடு நெருங்கி பழகுகிற வாய்ப்புகளை நான் பெற்றிருக்கிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.